Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki.
Jai Om.
Rajapalayam April மாதத்தினுடைய சத்சங்கம். மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிறு யோகியினுடைய அற்புதமான பஜனை மடம் இருக்கின்ற தொண்ணூறுகளில் தோன்றிய இந்த ராஜபாளையம் முறம்புவை மறக்காமல் நாம் எல்லாம் மாதந்தோறும் வந்து இந்த இடத்தில் கூடி பகவான் நாமா சொல்வது, பகவானை பற்றி பேசுவது, யோசிப்பது என்று ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டும் சொல்லுவேன். இது ஒரு பெரிய பெரிய இயக்கம். சாலை ஆண்டவருக்கு வணக்கம். நான் சாலைக்கு மூணு தடவை வந்திருக்கேன். எனக்கு நண்பர்கள் நிறைய. வணக்கம். யோகிராமுடைய இதெல்லாம் மகாத்மாக்கள். என்ன சாலை ஆண்டவர்கள் எனக்கு அப்படியே சாலைக்கு போயிட்டேன். யோகி ராம் சுரத்குமார். இன்றைக்கு அடியனுக்கு பகவான் தந்திருக்கிற தலைப்பு என்னன்னா சமநிலை பிறழா தன்மை. நம்ம எல்லாரும் சமநிலை பிறழா தன்மை மலரும் யோக நெறி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதை நோக்கி தான் எல்லா மகாத்மாக்களும் நம்மளை நகர்த்துறாங்க. எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கு. மனசு சமநிலையா இருந்தால் நல்லா தான் இருக்கும். யார் வேணா இருக்கும். எல்லாருக்கும் ஒரு சமநிலை பெறலாத தன்மை எல்லாரும் கிடைச்சா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்காது. எப்படி போய் சேர்றதுங்கிறதான் கஷ்டமா இருக்கு. சமநிலை பெறலாத தன்மை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா அந்த சமநிலை பெறலாம இருக்கிறது எப்படி, அதுதான் பெரிய சவாலா இருக்கு. நம்ம ஒரு மகாத்மாவை வணங்குறோம். இப்ப யோகி ராம்சுரத்குமார் இந்த அன்பர்களோடு மெய்வழிச்சாலை ஆண்டவர் பல ஆண்டு காலம் வாழ்ந்த தெய்வம்.
ரவி கரண்டி
அப்போ இவங்களெல்லாம் நம்ம சார்ந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனா அவர்களிடம் இருந்த சாந்தி, அவர்களுடைய சன்னிதானத்தில் நமக்கு கிடைச்ச அந்த அந்த நிலை நம்மகிட்ட ஏன் தொடர்ந்து இருக்க மாட்டோம்?
இல்லை.
மகாத்மாக்களை பார்க்குற காலம் கும்பிடுறோம், இருக்கிற நேரம் வரை அப்படியே மனம் அப்படியே இருக்குது. அப்புறம் திருப்பி இந்த மனித வாழ்க்கைக்குள்ள வந்து பழையபடி அல்லோலப்பட ஆரம்பிச்சு.
ஆனா ஆனா ஞானிகள் எதற்காக வந்தாங்க? யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதற்காக தான் வாழ்ந்தாங்க. அவங்க இந்த உலகத்துல வேற ஒரு கணக்கு இல்லை. ஒரே ஒரு விஷயம், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். எல்லாரும் நம்மள மாதிரி நல்லா இருக்கணும். அவங்க ஞானம் பெற்ற மறுக்கணும் அவங்க இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஒரு ஞானி முன்ன வந்துங்க ஒரு உங்க முகத்தெல்லாம் பார்த்து இது நம்ம அதாவது ஒரு ஞானியை ஒரு ஞானியை அடைவதற்கு பெரிய தவம் பண்ணியிருக்கணும். ஒரு ஞானியை அடைந்து அவரோட அன்பு செலுத்தி பக்தி செலுத்தி வரும்போது கொஞ்சமாவது நம்மகிட்ட முன்னாடி இருந்து நமக்கு அந்த ஞானியை தேடி நடந்த நமக்கு சில மாற்றங்கள் நமக்கு வரும். அதாவது ஒரு ஒரு காலம் வரும்போது நம்ம உடலால் வளர்கிறோம், பணத்தால் சிலர் வளர்கிறோம், சில வசதி வாய்ப்புகள் நம்ம பெரிய இப்போ ஏசி இல்லாத வீடே இல்லை, ஏசி ரூம் இல்லாத வீடே இல்லை, ஓரளவுக்கு இப்போ கார் இல்லாத நடுத்தர வர்க்கமே இல்லை. இப்போ எல்லாருடைய வாழ்க்கை நிலையும் உண்மையிலேயே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இன்றைக்கும் பார்த்தா வாழ்க்கை தரம் கூடிட்டு. மொபைல் இல்லாத மனிதனும் இல்லை, கோவில் இல்லாத வீட்டில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னா இவன் கூடவே மொபைல் ஆண்ட்ராய்டு பண்ணிலேருந்து அவன் மனுஷனா அப்படிங்கிற அளவுக்கு நீ வாழ்க்கை எப்படி எல்லாம் ஆயிடுது. அப்போ நீ வாழ்க்கை வர வர சௌகரியமாயிடுது. இந்த வாழ்க்கையில் இருக்கிற சௌகரியங்கள் எல்லாம் அதிகரிச்சுட்டு வராங்க. ஆனால் இதையெல்லாம் அனுபவிக்கிற உள்ள நம்ம சௌகரியமா இருக்கிறோமா, சௌக்கியமா இருக்கிறோமா, சாந்தமா இருக்கிறோமா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கிடைக்கிறது இதெல்லாம் பாடி கம்ஃபர்ட்ஸ். இந்த வெளியே இருக்கிறதெல்லாம் இந்த உடலை சுகமாக வைத்திருப்பதற்கான சாதனங்கள். இந்த உள்ளத்தை சுகமாக வைக்கிற சாதனங்கள் அதுதானே மெயின். இது இன்னைக்கு இருக்கும், இது கொஞ்ச நாள் ஆகிட்ட வயசாகிட்டா இது வேணாம், இது போயிடும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கு பாருங்க, அது என்றைக்கு இருக்கிற விஷயம். அதை நோக்கி நகர்றதான் ஒரு ஞானியை நாம் அடைந்ததனுடைய பாருங்க. தெளிவு குருவின், அடிக்கடி யோகிகளை ஒரு பாட பாட வைப்பார். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தான். திருமந்திரத்தில் இருக்கிற ஒரு பாடல். அடிக்கடி யோகி சன்னிதானத்தில் ஒரு பாடலாக சாமி பாட வைப்பார். ஏன்னா ஞானி என்ன தராரு? ஒரு தெளிவை தருகிறார். ஆன்மீகங்கிறது தெளிவு தான். ஆக்சுவலி நம்ம மனிதன்னா என்ன? சதா அலைவாய்ந்துன்னா அவன் தான் மனுஷன். மனிதன் என்பது மண் என்கிற பதத்திலிருந்து வந்துச்சு. மண் என்பது மனது. எவனிடம் மனது இருக்குதோ அவன் தான் மனுஷன். மற்ற மிருகங்கள்ட்ட அது கிடையாது. ஒரு தூக்குடாங்குருவி இன்னும் பத்தாயிரம் ஆண்டு ஆனாலும் அதே கூட தான் இருக்கும், அதை சேஞ்ச் பண்ணாது. மற்ற மிருகங்கள்லாம் பார்த்தா அதுக்கு ஒரு வாழ்க்கை இயற்கை தந்திருக்கு, அந்த வாழ்க்கையை தான் திரும்ப திரும்ப வாழ்ந்துருக்காரு. பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்காது, அந்த சகலம் இப்படியே இருக்கும். மனிதன் ஒருத்தன் தான் புதுசு புதுசாக கிரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். காரணம் ஏன்னா இவன்ட்ட மண், அந்த ஜீவராசிகள்கிட்ட இல்லாத ஒரு உயர்ந்த விஷயம் மனுஷன்ட்ட இருக்கு, அதான் மனம். இதுதான் இவனுடைய தடையும் தான். இந்த மனம் தான் இவனுடைய பிளஸ், இந்த மனம் தான் இவனுடைய மைனஸ். இந்த மைனஸ் நம்ம பிளஸ் ஆகணும், அதுதான் வாழ்க்கை. இந்த மனம் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த அந்த மனம் என்கிற மண், அதுல தான் மனுஷங்கிற பெரிய விஷயம். மனம் இருப்பதனால் இவன் மனுஷன். இப்ப மனிதனுக்கே ஆதாரம் என்ன கேட்டா மனம். இந்த உடல் அல்ல, உள்ளிருக்கிற மனம். அதுதான். அது பண்ற சேட்டைகள்னாலதான் பல விஷயங்கள் நமக்கு சாத்தியமில்லாமல் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த மனதை எப்படி வெல்வது? அதை தெளிவாக தான் வர முடியும்.
மனம் இயற்கையிலே எப்படி படைக்கப்பட்டிருக்கு, இறைவன் எப்படி இதை படைச்சிருக்கான்? மனசை குரங்காதான் படைச்சிருக்கான். அது ஒரு இடத்துல நிற்காது. இங்கே நின்னாலும் இருக்கும் டவுட் வந்துடும், அதில் இங்கே தாவணும், இந்த அங்கே இருக்கும் அதில் ஒரு டவுட் வந்துடும், இது சரியில்லை. இங்கே நம்ம துணி கடையில் துணி எடுக்க போன மாதிரி தான். அடுத்தவங்க எடுக்க சாலைனா அழகாக தெரியும், இங்கே எடுத்துக்கிட்டே இருப்பான், அங்கே வர பார்த்தா இதை போட்டு அதுக்கு போயிடுவான். இது மனித மனம் வந்து என்றைக்குமே நம்ம கையில் கிடைக்கிறத அங்கே எதிர்வரிசையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் உனக்கு என்ன வேணால் தீர்மானிச்சு, அடுத்தவன் என்ன சாப்பிட்றான் பார்த்தா இவனே தீர்மானிப்பான். இதெல்லாம் இது நமக்கு என்ன ஆயிடுனா தன்னை பார்த்து வாழ்வதை விட பிறனை பார்த்து வாழ்கிற ஒரு தன்மை நம்மள்ட்ட. காரணம் இந்த மனம் வந்து சதா ஊசலாடிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு இருப்பு கிடையாது. அது இந்த இதை அது எங்க சிக்கல், அது ஃபெய்த்து கிடையாது. மனசுக்கு என்ன சிக்கல் இருக்குன்னா சதா ஊசலாடிட்டு இருக்கும். அப்படிதான் இறைவன் அதை படைச்சிருக்கிறான். அது ஏன் அது எங்கேருந்து வருதுன்னா அதுக்கு ஃபெய்த் இல்லை, அதுக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ நமக்கு என்ன அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு? பகவான் யோகிராம் சுரத்வானுடைய குருநாதர். குரு இருக்க நமக்கு ஒரு குறையும் கிடையாது. குரு நமக்கு கிடைச்சிட்டாருன்னா உலகத்திலே சம்பாதிக்க வேண்டிய ஒரே சொத்து குரு தான். ஒரு நல்ல குருவை நீ சம்பாதிச்சேன்னா அப்புறம் உனக்கு வேற எதுவும் தேவையில்லை. அந்த குரு உன்னைய கடை தேற்றி கொடுத்தார். அந்த குருவை சென்று அடைவது வரதான் உன்னுடைய சாதனா இல்லை. குருவை அடைந்த பிறகு குருவிடம் சரணாகதியத்திலே அப்புறம் வெறும் சாதனா இல்லை, ஒரே சரண்டர் அவ்வளவுதான். மீதியை குரு பார்த்துக்கணும். அதுதான் குரு. குருனாலே என்னது? குரு இருளை விளக்குகின்ற வெளிச்சம் தான். இங்க ஒரு பெரிய இருள் தான் சூழ்ந்திருக்கு. இந்த இருளை விளக்க வந்த ஒளி தான் குரு. சூரியன் மாதிரி. சூரியன் உதிச்சுட்டா எல்லாம் தெரியாது. ஒரு பல்பு தானே, ஆயிரம் பல்பு பண்ணுவோம். ஒரு சூரியன் உதிச்சுட்டா உலகத்துக்கு அது ஒரு பல்பு. அது மாதிரி ஒரு குருவுடைய அருள் உள்ள பொங்கிட்டா அத்தனை கேள்விக்கு விடைகள் கிடைச்சிடும். அப்ப எல்லாமே தெள்ள தெளிவா தாங்க. தெளிவு பிறகு தெளிவு குருவின் திருமேனி காண்ற. ஒரு சாமியை பார்த்துட்டு விடா, அதுவே அந்த திருமேனியை பார்த்துட்டு இருந்தாலே ஒரு தெளிவு வரும். அடுத்த என்ன சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் புரியுதா? தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். அவர் பேரையே சொல்லிட்டு இருக்கு, அது உனக்கு தெளிவு தரும். அதுவும் முடியலையா? தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்ட சில ஆளுங்க அவங்க வாய் திறந்து சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க, சில அதையா ஞாபகப்படுத்திப்பாங்க, அதுல தெளிவு கிடைக்கும். இது ஒண்ணு இல்லையா? தெளிவு திருவுரு சிந்தித்தல், மெடிடேட் ஆன் your குரு. தெளிவு திருவுரு சிந்தித்தல் தான் you meditate on your guru. ஒரு குருவையே தியானித்து இந்த ஸ்டேஜஸ்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ முதல்ல நமக்கு என்ன வரணும்னு கேட்டாச்சுன்னா, ஒரு சமநிலை பிறழா தன்மை இருந்தால் நமக்கு இன்னைக்கு இன்னைக்கு வர அவ்வளோ நோய் போச்சு. இன்னைக்கு வருகிற நோய்கள் இருக்கு பார்த்தீங்களா? நோய் வந்து உடலை லேசாக வரும். சில மூணே நாளில் உடல் அந்த நோய்க்கு மாற்ற கண்டுபிடிச்சு அந்த நோயை விரட்டிடும். இது வெளி டாக்டரே வேண்டாம், உள்ள ஒரு பெரிய டாக்டர் இருக்கு சார். எந்த மிருகங்களாவது மருத்துவமனை வச்சிருக்குதா? எந்த மிருகங்களாவது மருத்துவமனைக்கு போகுதா? காட்டில் இவ்வளவு பெரிய புலி, பெரிய பெரிய மிருகங்கள்லாம் முப்பது நாற்பது ஐம்பது வருஷம்லாம் வாழ்ந்து அதுகளுக்கு தான் வச்சு இங்கே நம்ம வளர்த்துக்கு தான் நமக்கு டாக்டர்லாம் உருவாக்கி, நமக்கு நம்ம இங்கே வெட்டினரி டாக்டர்லாம் உருவாக்கி ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கி நம்ம அதில் காசு பார்த்துட்டு இருக்கோம். அது வேற விஷயம். ஆனால் இயற்கையில் பார்த்தீங்கன்னா இயற்கையின் சிருஷ்டியில் இருக்கிற மனிதனை தள்ளி எந்த மிருக ராசிகளுக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது, டாக்டர் கிடையாது. உள் உணர்வால் தான். நோய் வந்துட்டா ஒரு இடத்துல ஒரு இடத்துல படுத்துக்கிறோம். நோய் வந்துட்டா அது ஒதுங்கும், ஒரு இடத்துல படுத்துருக்கும், தனக்கான ஓய்வு எடுக்கும். சில இது ஓடி போய் சில பச்சிலையை கடிச்சிட்டு உள் உணர்வால் அதுக்கு தெரியாது, அந்த பச்சிலையை கடிச்சு சாப்பிட்டு கிடக்கும். அந்த நோய் அது நீங்கும். நோய் நீங்கின பழையபடியே ஓட ஆரம்பிக்கும்.
இதுதான் இதான் கதி. அது மாதிரி இயற்கை என்ன பண்ணிருக்கு, இந்த உடலுக்குள்ள ஏதாவது ஒரு நோய் கிருமி ஏதோ நுழைஞ்சிட்டுனா இந்த உடல் உடலே அதை கண்டுபிடித்து அதை சரி பண்ணும். அதான் காய்ச்சல். காய்ச்சல்ங்கிறது நோய் இல்லை சார். காய்ச்சல்ங்கிறது நீ ஆரோக்கியமா இருக்க என்பது அடையாளம். நீ ஆரோக்கியமா இருந்தேன்னா உடம்புக்குள்ள ஏதாவது கிருமி நுழைஞ்சிட்டுனா உள்ள வெள்ளை அணுக்களை எதிர்த்து சண்டை போடும். அந்த வெள்ளை அணுக்களுக்கு அந்த நோய் கிருமிகள் நடக்கிற சண்டைனால பாடி ஹீட் ஆகுது. ஒரு ஒரு காய்ச்சல் வந்தால் நீ ஆரோக்கியமானவன். காய்ச்சலே வரலைன்னா தான் சிக்கல். காய்ச்சல் வந்து அது உன்னோட உடல் ஆரோக்கியத்தை காட்டும். அது அது அந்த நடக்கும். அதை விருந்தும் மருந்தும் மூன்று தினம் சொல்லுவோம். மூன்று நாட்களுக்குள் அதுக்கான மாற்றை உடல் உருவாக்கி. இப்போ நீங்கள் வேக்சின் வேக்சின் போடுகிற வேக்சின் என்ன சார்? அது ஒரு மருந்தே இல்லை. ஒரு வேக்சின்னா அந்த நோய் கிருமியை ஒரு லிமிட்டடாக உடம்புக்குள்ள விடுறாங்க. அந்த வேக்சின் உள்ளே போனோடனே உடம்பு அந்த நோய் கிருமிக்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை உள்ள உருவாக்கிறது. அப்புறம் வேண்டாம், அப்புறம் அந்த நோய் திருப்பி வராது. இப்போ உள்ள வேக்சின் பூரா புரியுதா? இப்போ வேக்சின்ங்கிறது ஒரு மருந்து அல்ல, நோயை குணமாக்குற மருந்தே இல்லை. நோயை லிமிட்டடாக உருவாக்கக்கூடிய ஒரு மருந்து அந்த நோய் கிருமி தான். வேக்சின்ங்கிறது ஒரு நோய் கிருமியை கண்ட்ரோல் பண்ணி உடம்புக்குள்ள அனுப்புறாங்க. அது அந்த அந்த நோய்க்கு எதிர்ப்பு சக்தி வரும். அப்போ அவங்க என்ன கண்டுபிடிக்கிறான், நம்ம மருத்துவ சாலை எங்கே தான் இருக்கு? உள்ளதான் இருக்கு. நம்ம மருந்து எங்கே தான் இருக்கு? உட உடம்பே அதை உருவாக்கும். இப்படி இறைவன் கனிவோடு ஒரு டாக்டர் ஃபீஸே வேண்டாம், உனக்கு மருத்துவ செலவே வேண்டாம்னு சொல்லி தான் அவனை படைச்சு அனுப்பியிருக்கான். நீ தான் இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டி ஆஸ்பத்திரியை கட்டி இவ்வளோ மருந்து செஞ்சு அந்த மருந்துக்காக நோய்களை உருவாக்கி இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி மருந்துக்காக நோய் வருது. நோய்க்கு மருந்து வந்த காலம் போய் மருந்துக்காக இப்போ நோயை வரவழைக்கிற காலம் ஆகிப்போச்சு. எல்லாம் தெரியும். இது வேர்ல்டு லெவல் ஒரு பெரிய ட்ரேட் ஆகி போச்சு. அப்போ இது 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 ஒரு பெரிய பாலிடிக்ஸ். இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இயற்கையில் நம்மளை வந்து ஆரோக்கியமாக தான் இறைவன் படைச்சிருக்கான். ஒரு ஆரோக்கிய குறை வந்தால் கூட அந்த உடம்பு உடனே ஆரோக்கியமாக்கிக்கணும். அதுதான் விஷயம். ரெண்டாவது, மனிதன் ஒருத்தன் தான் அளவு தெரியாமல் சாப்பிட்டு.